T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்பு சீமான் ஈழத்தமிழர்களுக்காக என்ன செய்தார்? முழுக்க முழுக்க திராவிட இயக்கங்கள், திராவிட கட்சியினர் தானே ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுத்தார்கள், சிறை சென்றார்கள். அதுவும் ஏன் தொண்ணூற்றி ஒன்று மே மாதம் ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்டதற்கு பிறகு திமுக அதனை கடுமையான இழப்புகளை சந்தித்தது, திமுகவோட சொத்துக்கள் எல்லாம் சூறையாடப்பட்டனவே என்றெல்லாம் தொடர்ந்து இந்த கேள்விகளை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள் நமது பெரியாரிய திராவிட அன்பர்களும் அதே போல அவரது அவர்களது ஆதரவாளர்களும். நம்ம அவர்களுக்கே இதே கேள்வியை நம்ம திருப்பி கேட்கிறோம். சரிங்கய்யா, உண்மைதான், மிகப்பெரிய ஒரு பாரிய இழப்பை சந்தித்தீர்கள், சிறை சென்றீர்கள், தியாகங்களை எல்லாம் செய்தீர்கள். ஆனால் இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு நீங்கள் ஏன் மௌனமானீர்கள்? நீங்கள் ஏன் எந்த செயல்பாடும் செய்யாமல் ஒதுங்கி இருந்தீர்கள்? அறிக்கைகளை விடுவது, மெழுகுவர்த்தி ஏந்தி ஒரு அடையாள போராட்டம் நடத்துவது, நீதிமன்றத்தில் ஏதாவது குரல் இருந்தால் கொடுப்பது, அறிக்கைகளை விடுவது, அதே போல கடல் நீரை வந்து கடலுக்குள் நின்று கொண்டு கடல் நீரை சுமந்து தனி ஈழம் அமைந்தே தீரும் என்று சத்தியம் செய்வது போன்றவற்றை தவிர வேறு என்ன செயல்பாடுகள்? இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு முன்னதாக இருந்ததைப் போல ஈழத்தமிழர்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய, ஆதரவு கொடுக்கக்கூடிய, அவர்களுக்கு நீதி பெற்றுக் கொடுக்கக்கூடிய எத்தனை செயல்பாடுகள் பாரிய அளவில் எடுக்கப்பட்டன? இதே கேள்வி நமக்கு திருப்பி கேட்கலாம் அவங்க கிட்ட. என்ன காரணம்னா, போர் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கருப்பு ஜூலை என்று அழைக்கப்படக்கூடிய அந்த மிகப்பெரிய தமிழ் தமிழர்கள் எல்லாம் படுகொலை செய்யப்பட்ட அந்த கருப்பு மாதமான அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று ஜூலை மாதத்திற்கு பிறகுதான் தமிழர்கள் கையில் ஆயுதங்களை திணிக்கிறார்கள் சிங்களவர்கள். வேறு வழி இல்லாமல் ஆயுதங்களை கையில் ஏந்த வேண்டிய நிலைக்கு தமிழர்கள் தள்ளப்பட்டார்கள். அப்படி தள்ளப்பட்ட போதுதான் அன்று தொடங்கிய அந்த ஆயுத போராட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுதான் அது நிறைவுக்கு வந்தது. அந்த ஈழ மண்ணில் இருபத்தி ஆறு ஆண்டு காலம் ஆயுத போராட்டமாக அது மாற்றப்பட்டது சிங்களவர்களால் தான், சிங்கள பேரினவாதவாதிகளால், சிங்கள மக்களால் அல்ல, சிங்கள அப்பாவி மக்களால் அல்ல, சிங்கள மக்களின் பெயரை சொல்லிக்கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பௌத்த சிங்கள பேரினவாத அரசியல்வாதிகளால் தான் இத்தகைய ஒரு அவலமான நிலை வந்து அங்கே உருவாக்கப்பட்டது. காரணம் என்னன்னா, எதற்காக இந்த போராட்டம் அப்படின்னு இன்றைய இளைஞர்கள் பல பேருக்கு தெரியாது, அதை சுருக்கமாக சொல்லிடுறேன். தமிழர்கள் தங்களுக்கான காவல்துறையிலேயோ நீதித்துறையிலேயோ போய் ஒரு நீதிக்காக போகும்போது அங்கே உள்ள ஆவணங்கள், அங்கே அவர்கள் பேசக்கூடியது எல்லாமே தமிழாக இருக்காது, முழுக்க முழுக்க சிங்கள மொழியாக தான் இருக்கும். ஆக தமிழர்கள், எளிய தமிழர்கள் எத்தனை பேர் அங்கே போயிட்டு அதை செய்ய முடியும்? அடுத்ததாக தமிழர் மாணவ மாணவிகள் ஐம்பது மதிப்பெண்கள் எடுத்தால் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு எடுத்துக்காட்டா. ஆனால் இதே சிங்கள மாணவர்கள் முப்பது மதிப்பெண்கள் எடுத்தால் போதும். இது எடுத்துக்காட்டா சொல்றேன், இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகளை குறித்து சொல்றேன். இப்படி கல்வி வேலைவாய்ப்பில் அவர்களுக்கு உரிமையற்றது, உயர்கல்வி பெறுவதில் தடைகள், அதே போல இந்த அன்றாட நிகழ்வுகள் காவல்துறை நீதித்துறையில கூட இவர்களுக்கான அதிகாரம் இல்லை.
நிலம் வந்து தமிழ் மக்களுடைய கைகளில் இல்லை. காவல் பாதுகாப்பு என்பது இப்போ தமிழ்நாட்டில் வந்து போலீஸ் அப்படிங்கிறது காவல்துறை தமிழ் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் கையில் தான் இருக்குது. அதே போல் உளவுத்துறைகள் எல்லாம் அவர்கள் கையில் தான் இருக்குது. நில அதிகாரம், நிலத்தினுடைய உரிமை இங்கே வந்து தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், அதை வந்து தமிழ்நாட்டு யார் ஆண்டாலும் அவருடைய முதலமைச்சர் கையில் தான் இருக்கும். அதிகாரம் எப்படி இருக்கும்? ஆனால் அங்கெல்லாம் அப்படி இல்லை. தமிழ் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிக்கலாமே தவிர அவர்கள் இரண்டாம் குடிமக்களாகத்தான் அங்கே நடத்தப்பட்டார்கள். இதனால் தான் அங்கே வந்து ஒரு சம உரிமை கேட்டு ஒரு போராட்டம் தொடங்கி அது முதலில் அறப்போராட்டமாகவும், அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் இந்த கருப்பு ஜூலைக்கு பிறகு அது ஆயுத போராட்டமாகவும் தமிழர்கள் கையில் ஆயுதங்கள் திணிக்கப்பட்டது நான் ஏற்கனவே கூறியதைப் போல. அதற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு தொடர் மோதல்கள் சிங்கள இராணுவத்திற்கும் அதே போல இலங்கை இராணுவத்திற்கும் அதே போல தமிழர் போராளி குழுக்களுக்கிடையே நடைபெறுகிறது. பல குழுக்கள் வந்து ஒட்டுக்குழுக்களாக மாறி போனதால் தனித்த ஒரு குழுவாக, மிகப்பெரிய சமரசமற்ற ஒரு குழுவாக மேதகு தலைவர், தேசிய தலைவர் அவர்கள் உருவாக்குறாங்க புலிகள் இயக்கத்தை. அதன் பிறகு அதை தொடர்ந்து இருபத்தாறு ஆண்டுகள் மிகப்பெரிய ஒரு போர், பல்வேறு கட்ட போர் போராக இலங்கை இராணுவத்தை எதிர்த்து தான் இருந்தது. இலங்கை மக்களை எதிர்த்தல்ல, இலங்கை இராணுவத்தை மட்டும்தான் எதிர்த்திருந்தது. இலங்கையினுடைய ஒரு குடிமக்கள் கூட கொல்லப்படக்கூடாது என்பதில் மிக உறுதியாக இருந்தார்கள். துன்புறுத்தக்கூட படக்கூடாது என்பதில் மிக உறுதியாக இருந்தார்கள் புலிகள் அமைப்பினர். குறிப்பாக மேதகு தலைவருடைய நேரடி கட்டுப்பாட்டில் அனைத்துமே நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவினுடைய பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி அவர்கள் ஒரு மிக தவறான ஒரு முடிவு எடுக்கிறாங்க. சரி, அமைதிப்படை என்கிற பெயருக்கு ஏற்ப அது போய் அங்கு அமைதியை நிலைநாட்டும் என்று வெளிப்படையாக மேலோட்டமாக இருந்தாலும் கூட அந்த படை அணியினர் அங்கு சென்று தமிழர்களுக்கு இழைத்த அநீதிகள் உலக வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு கருப்பு புள்ளி, மிகப்பெரிய ஒரு இரத்த சரித்திரம் என்றே சொல்லலாம். இப்படிப்பட்ட கொடுமைகளை வந்து தம்முடைய தொப்புள் கொடி உறவுகள் என்று கூறக்கூடிய இந்தியாவில் உள்ள, தமிழ்நாட்டில் உள்ள தமிழ் மக்களின் உறவுகளான ஈழத்தமிழர்களை எந்த அளவுக்கு அமைதிப்படை கொடுமைப்படுத்த முடியுமா என்றால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. அது என்றெல்லாம் பலதும் வந்து வெளியில வராமல் இருக்கிறதுனால பலதுக்கும் தெரியல. குழந்தை, மூன்று வயது குழந்தை உட்பட பெண்கள், பெரியவர்கள் எல்லாம் பீரங்கிக்குடைய படுக்க வைத்து பீரங்கி மேலேற்றப்பட்டார்கள். மருத்துவமனைக்குள்ள வந்து பீரங்கி தாக்குதலை இந்திய அமைதிப்படை நிகழ்த்தியது. கேட்டால் உள்ள வந்து இந்த அமைப்பு புலிகளை சேர்ந்தவங்க இருக்காங்க, அவங்க ரெண்டு தடவை துப்பாக்கியெல்லாம் சுட்டாங்க, அதனால அங்கே திருப்பி சுட்டோன்னு. அவர்கள் திருப்பி சுட்டது வந்து முழுக்க முழுக்க மருத்துவமனை. இப்படி அப்பாவி மக்கள் மீது தொடர் தாக்குதல்கள், வன்முறை, பெண்களை வன்புணர்ச்சி செய்வது ஆகிய செயல்களெல்லாம் ஈடுபட்ட அமைதிப்படை அங்கே இந்த அமைதிப்படை என்ற பெயரையே வந்து பெயருக்கே களங்கம் விளைவித்து விட்டது. அது அமைதிப்படை அல்ல, அது உண்மையில் சொல்ல போனால் ஒரு அழிவுப்படை. அந்த அழிவுப்படை தான் மிகப்பெரிய ஒரு பாரிய ஒரு இழப்பை சந்தித்தது விடுதலை புலிகள் இயக்கத்தோடு போரிட்டு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறுலேருந்து ஆயிரத்தி அறுநூறு வீரர்கள், இந்திய இராணுவத்தினுடைய வீரர்களை பலி கொடுத்தது ராஜீவ்காந்தியினுடைய அந்த தவறான முடிவு.
அமைதிப்படை என்கிற பெயரில் அனுப்பப்பட்ட ஒரு ஒரு அழிவுப்படை அது. அந்த அழிவுப்படை வாங்கிய அடி வலிகளை இன்றும் இந்திய இராணுவத்தினர் நினைத்து நினைத்து வருந்தி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இந்தியா இராணுவத்திலிருந்து ஆயிரத்தி இருநூறுலேருந்து ஆயிரத்தி அறுநூறு பேர் பலி கொடுக்கப்பட்டது என்பது இந்திய இராணுவத்திற்கு மிகப்பெரிய தலைக்குனிவு, அவமானம். இந்த தலைக்குனிவை, அவமானத்தை ஏற்படுத்தியவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா ராஜீவ்காந்தியும், ராஜீவ்காந்திக்கு உடனிருந்து இப்படி ஒரு படையணியை அங்கே அனுப்பலாம் என்று ஆலோசனை சொன்னவர்களும் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலிருந்து தொண்ணூறாம் ஆண்டு வரை அமைதிப்படை அங்கே இருந்துவிட்டு பிறகு அமைதிப்படையை திரும்ப பெற்றுக்கொண்டது இந்திய அரசு. அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றாம் ஆண்டு ராஜீவ்காந்தி சென்னை அடுத்துள்ள திருப்பெரும்புதூரில் வந்து படுகொலை செய்யப்படுகிறார். மனித வெடிகுண்டால் படுகொலை செய்யப்படுகிறார். அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வழக்கு விசாரணை, அதில் ஈடுபட்டவர்களுக்கெல்லாம் ஒரு இருபத்தி ஆறு பேருக்கு முதல் கட்டமாக தடா நீதிமன்றத்தில் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டது. அதற்கு பிறகு அது மேல்முறையீடு செய்யப்பட்ட போது பத்தொன்பது பேர் விடுதலை செய்யப்பட்டார்கள், ஏழு பேர் தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு தூக்கு தண்டனையும் அது வந்து பிற்காலத்தில் குறைக்கப்பட்டு ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டு பிறகு இறுதியாக அவர்கள் விடுதலை செய்யப்பட்டார்கள். அதாவது காலம் கடந்தும் அவர்களை வந்து சிறையில் வைத்திருந்த காரணத்தினால் நீதிமன்றமே, உச்ச நீதிமன்றமே தலையிட்டு அவர்களை விடுதலை செய்தது. இதுதான் ஒரு டைம்லைன். இதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிவற்றதாக அறிவிக்கப்படுகிறது. முள்ளிவாய்க்காலில் கொத்து கொத்தாக ஒன்றரை லட்சம் பேர் கொல்லப்பட்டார்கள். இது வரைக்கும் நடந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வரை இருபத்தி ஆறு ஆண்டுகள். இந்த இருபத்தி ஆறு ஆண்டுகள் தான் மிக முக்கியமான அந்த காலகட்டமாக நாம் பார்க்க வேண்டும். இதில் தமிழ்நாட்டிலிருந்து பெரியாரிய திராவிட இயக்கங்களைச் சேர்ந்தவர்களை மேதகு தலைவர் அவர்கள் எப்போது அழைத்தார்? முதன் முதலாக யாரை அழைத்தார்னு வந்து பார்த்தீங்கன்னா முதன் முதலாக இங்கிருந்து அழைத்து அங்கே அழைத்து செல்லப்பட்டு அங்கே நடந்த அவலங்கள், குறிப்பாக இந்திய அமைதிப்படை நிகழ்த்திய அட்டூழியங்களும் இலங்கை இராணுவம் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அட்டூழியங்களையும் அழிவு செயல்களை எல்லாம் கண்களால் காண்பிப்பதற்கு முதன் முதலாக அழைத்து செல்லப்பட்டவர் பழ நெடுமாறன் ஐயா அவர்கள். மிக நுட்பமாக இங்கே கவனிக்கணும். மேதகு தலைவர் அவர்கள் முதன் முதலாக யாரை அழைக்கிறார்னா, எடுத்த உடனே நீங்கள் வந்து பெரியாரிய திராவிட இயக்கத்தினரை அழைத்து செல்லவில்லை. முதன் முதலாக அவர் அழைத்து அங்கே வந்து அங்குள்ள இடங்களை எல்லாம் காண்பித்து அவரிடம் காணொலிகள் அதே போல புகைப்படங்களை எல்லாம் கொடுத்து இந்த அவலங்களை நீங்களே நேரடியாக பாருங்கய்யா என்று மேதகு தலைவர் அவர்கள் கேட்டுக்கொண்டு யாரிடம் சொன்னார்னா, பழ நெடுமாறன் என்கிற காங்கிரஸ் கட்சியினுடைய பல ஆண்டு காலமாக செயற்பாட்டில் உள்ள இந்திய தேசியவாதியான பழ நெடுமாறனைத்தான் முதன் முதலாக அழைக்கிறார் மேதகு தலைவர் அவர்கள். அவர் ஊடாகத்தான் இதை நீங்கள் வெளி உலகத்துக்கு சொல்லுங்க அப்படின்னு அனுப்புகிறாங்க. அவர் வந்தார். அதுக்கு பிறகு ஒரு அதை பற்றி புத்தகமெல்லாம் போட்டார்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு பிறகு தொடர் பரப்புரைகள், குறிப்பாக இந்த ராஜீவ்காந்தி கொலை வழக்குக்கு பிறகு அவர் வந்து பெரிய அளவிற்கு வந்து அங்கே முன்ன முன்னணியில் நின்னாங்க. பல சிரமங்களை சந்தித்தார்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. அடுத்ததாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து யார் யார் என்னென்ன சிரமங்கள் பட்டாங்க, குறிப்பாக ஈழத்தமிழர்களுக்கு ஆதரவு கொடுத்து அதனால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து நம்ம தனியாக பார்ப்போம். இப்போ மிக முக்கியமாக நம்ம பார்க்கிறது எந்தெந்த காலகட்டங்களில் யாரையெல்லாம் அழைத்து எதற்காக வந்து மேதகு தலைவர் அவர்கள் இந்த உலகத்திற்கு நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் என்று அழைத்தார். அது எப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு கிராஃப், ஒரு வரைபடம் எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல இந்திய தேசியவாதியான பழ நெடுமாறன் ஐயா அவர்களை அனுப்புகிறாங்க. இன்றைக்கும் ஒரு இந்திய தேசியவாதியாக தான் இருக்கார். தமிழ் தமிழர்களுக்கு குரல் கொடுத்தாலும் கூட அடிநாதத்தில் அவர் வந்து இந்திய தேசியம்தான் அவருக்கு அதுதான் ஒலிக்கிறது அப்படிங்கிறது நமக்கு உலகத்திற்கு இன்று தெரிந்த ஒன்றாக இருக்கிறது. ஸோ அதற்கு பிறகுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மதிமுக தொடங்குவதற்கு முன்னதாக திரு வைகோ அவர்கள் அங்கே அழைக்கப்படுறாங்க. வைகோ அவர்கள் அங்கே வந்து ஈழத்துக்கு போகும்போது மதிமுக தொடங்கப்படவில்லை. இதன் இதற்கிடையில் வந்து யார் ஒன் டூ த்ரீங்கிற கணக்கு இல்லை, முதல்ல இந்திய தேசியம் அப்படிங்கிற கணக்கில் தான் நான் பார்க்கிறேன் நான். அடுத்ததாக மதி தற்பொழுது மதிமுக தலைவராகவும் அப்பொழுது மதிமுக தொடங்காத நிலையில் இருக்கக்கூடிய திரு வைகோ அவர்கள் அழைத்து செல்லப்படுறாங்க. கொளத்தூர் மணி அழைத்து செல்லப்படுறாங்க. கு ராமகிருஷ்ணன் அழைத்து செல்லப்படுறாங்க. இப்படி திரா பெரியாரிய திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்கள் அரசியல் கட்சியினர்லாம் அழைத்து செல்லப்படுறாங்க. அங்கே சென்று வந்ததுக்கு பிறகுதான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மதிமுக என்கிற ஒரு பெரிய கட்சி இதே ஈரோட்டில் தான் தொடங்குகிறார் திரு வைகோ அவர்கள். அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பேரெழுச்சியான ஒரு தொடக்கம். அன்னைக்கெல்லாம் நாங்களாம் நாங்களாம் சிலிர்த்து போயிட்டோம். இப்படி ஒரு வந்து தமிழ் ஈழத்திற்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் மதிமுக பொதுச் செயலாளர் திரு வைகோ அவர்கள் வந்து இங்கே கட்சி தொடங்குகிறார், இனி தமிழ் தேசியத்திற்கான குரல் இங்கே ஒலிக்கப்படும் என்றெல்லாம் ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்கப்பட்ட அந்த ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கு பார்த்தாலும் அன்னைக்கு வந்து பூரா இயக்கத்தினுடைய படங்கள், மேதகு தலைவருடைய படங்கள், கொடிகள் இவெல்லாம் இவையெல்லாம் விற்கப்பட்டன. அந்த அளவுக்கு வந்து பேரெழுச்சியோடு மதிமுகவை தொடங்கினார் திரு வைகோ. ஆக ஈழத்துக்கு போயிட்டு வந்திருக்காரு. எனவே அவருடைய குரல் முழுக்க முழுக்க ஈழ மக்களுக்காகவும் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுப்பதற்காகவும் இருக்கும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. அதன் காரணமாகத்தான் ஏராளமான த தமிழர்கள் வந்து மதிமுகவில் வைகோ அவர்கள் பின்னணியில் இருந்தாங்க. அதற்கேற்ப ஒவ்வொரு மேடை பேச்சுகளும், குறிப்பாக வந்து மிக முக்கியமான வழக்குகள் எல்லாம் தன்னை இணைத்து கொண்ட திரு வைகோ அவர்கள் தொடர்ந்து வந்து குரல் கொடுத்து கொண்டிருந்த காரணத்தினால தமிழ் தேசிய அரசியலை மேதகு தலைவர்களுடைய கனவை நனவாக்கக்கூடிய பெரிய செயல் திட்டத்தோடு தான் வைகோ அவர்கள் கட்சியை தொடங்கியிருக்கிறார்னு நினைக்கப்பட்டது. அதற்கு பிறகு என்ன நடந்ததுன்னு தெரியும் உங்களுக்கு. அவர் திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவராகத்தான், திராவிட கட்சியைச் சேர்ந்தவராகத்தான் இருக்கிறார். ஒரு பின்னாடி வந்து தமிழ் தேசிய எழுச்சி ஏற்பட்ட போது என்ன சொன்னார்? யாரோ சில பேர் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் சொல்லி தெரியுறாங்க, அதெல்லாம் கிடையாது, இங்கே திராவிடம் தான், கடைசி வரைக்கும் திராவிடம் தான் என்று குரல் கொடுத்த திரு வைகோ அவர்களைத்தான் ஒட்டுமொத்தமாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய தமிழ் சமூகம் தமிழ் தேசியத்தை மேதகு தலைவர் அவருடைய கனவை நனவாக்கப் போகிறார்கள் என்று நாங்கள் கனவு கண்டோம். நான் ஒரு பத்திரிகையாளர் தான், இருந்தாலும் தமிழ் தேசிய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறனால அன்னைக்கு வைகோ அவருடைய பேரெழுச்சியை பார்த்து நாங்கள் எல்லாம் அவ்வளவு மகிழ்ச்சி அடைந்தோம். ஆனால் பிற்காலத்தில் இப்படி ஒரு பேரிடியை தமிழர்களுடைய தலையிலேயே இறக்கினார் வைகோ அவர்கள். தமிழ் தேசியங்கிறது தமிழ் தேசியம் சொல்லிட்டு திரியிறானுங்க, அதெல்லாம் வேலைக்காகாது என்று சொன்ன திரு வைகோ அவர்களை எத்தனை பேர் நம்பியிருப்பாங்க, குறிப்பாக மேதகு தலைவர் அவர்களும். அடுத்ததாக கொளத்தூர் மணி, அதே போல் கு ராமகிருஷ்ணன் அவர்களையும் அழைச்சாங்க. இதே கொளத்தூர் மணி ஐயா என்ன சொன்னாங்க? இரண்டாயிரத்தி ஒன்பதோடு போர் முடிஞ்சு போச்சுங்க, நாங்கள் எத்தனை நாளைக்கு வந்து அதுக்காக திமுக தண்டிச்சிட்டு இருக்க முடியும்? அதுக்கு தான் அடுத்த தேர்தலில் நாங்கள் வந்து ஆதரவை விலக்கி கொண்டு நாங்கள் அவர் திமுக தண்டித்து விட்டோமே, இன்னும் ஐம்பது ஆண்டுகளுக்காக வந்து திமுகவை தண்டித்து கொண்டே இருப்பது என்று திருவாய் மலர்ந்து அருளினார் கொளத்தூர் மணி ஐயா அவர்கள். வைகோ ஐயா இப்படி சொல்கிறாங்க, கொளத்தூர் மணி ஐயா இப்படி சொல்கிறாங்க. இவர்களைத்தான் தமிழ்நாட்டில் மேதகு தலைவர் அவருடைய கனவை நனவாக்கும் வகையில் இங்கே தமிழ் தேசியத்தை வளர்த்து ஈழத்தமிழருக்கு நடந்த பிரச்சனைகள் அநீதிகள் எல்லாம் இந்திய நாடு முழுவதும் இவர்கள் கொண்டு செல்வார்கள் என்று நம்பியது மேதகு தலைவர் அவர்களும் ஒட்டுமொத்த அந்த பேரியக்கமும். ஆனால் நடந்ததா? நடைபெறவில்லை. தமிழ்நாட்டில் ஆங்காங்கே மேடைகளில் முழங்குவது, பத்திரிகைகள் எழுதுவது, அதே போல் தொலைக்காட்சி அல்லது ப நாளிதழ்களில் ப பேசுவது, பேட்டி அளிப்பது. அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டை தாண்டி, அந்த எல்லையை தாண்டி இந்த பக்கம் குமுளி எடுத்துக்கலாம், இந்த பக்கம் நீங்கள் உடுமலைப்பேட்டை எடுத்துக்கலாம், இந்த பக்கம் நீங்கள் கேரளா எல்லையினுடைய எல்லா எல்லையும் எடுத்துக்கங்க, அதை தாண்டி போனதா? இந்த பக்கம் பெங்களூர் கர்நாடக எல்லைக்குள்ளே போனதா? ஆந்திர எல்லைக்குள் எல்லை தாண்டி போனதா? இந்த ஈழத்தமிழருடைய பிரச்சனை இந்தியா முழுவதும் எதிரொலித்ததா? இல்லை டெல்லியிலாக எதிரொலித்ததா? ஏன் திராவிட கட்சிகளும் திராவிட இயக்கங்களும் நீங்கள் தமிழ்நாட்டினுடைய எல்லையை கடந்து எடுத்து செல்ல வேண்டும் என்கிற கேட்குறீங்க? ஏன் தமிழ்நாட்டுக்குள்ள அவங்க அன்னைக்கு வந்து பண்ண பரப்புரை தானே இங்கே ஓரளவுக்கு மக்களுக்கு வந்து பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தியது. நிச்சயமாக தமிழ்நாட்டிற்குள் ஒரு பெரிய விழிப்புணர்வு ஏற்படுத்தியது பழ நெடுமாறன் ஐயா, அதே போல் பெரியாரிய திராவிட இயக்கங்களும் கட்சியினரும் செய்த மிகப்பெரிய சாதனை. அதை நிச்சயமாக நாம் நன்றி பாராட்டுகிறோம். அதே வேளையில் ஏன் பிற மாநிலங்களுக்கு எடுத்துச் செல்லப்படவில்லை, ஏன் நம்ம வந்து டெல்லிக்கு எடுத்துச் செல்லப்படவில்லை என்ற கேள்வியை கேட்பதற்கு காரணம், திமுகவிடம் நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாங்க இல்லைங்களா? தொடர்ந்து திமுக இந்திய அரசோடு தொடர்புல தானே இருந்துச்சு. மதிமுக தலைவர் அவர்கள் நல்ல மொழி அறிவு, ஆங்கில மொழி அறிவு வாய்ந்தவர், தமிழ் மொழி அறிவு வாய்ந்தவர், இந்தியா முழுவதும் அறிந்த ஒரு தலைவர் இல்லையா? அவர் தன்னை முன்னிலைப்படுத்தி கொண்டு ஒவ்வொரு மாநிலமாக சென்றிருக்கலாம் இல்லையா? எதுவுமே வேண்டாங்க. நாடாளுமன்றத்தில் இருந்த ஐநூற்றி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இந்தியாவில் இருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் போனாங்க இல்லைங்களா? அமைச்சர் பொறுப்பெல்லாம் வாங்கியது தொண்ணூற்றி ஒன்பதில் வாஜ்பாய் அரசோடு பண்டார பரதா பரதேசிகள் என்று கூறப்பட்ட அதே பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்த கலைஞர் மு கருணாநிதி ஐயா அவர்கள் அந்த காலகட்டத்தில் அமைச்சர் பொறுப்பெல்லாம் இருந்துச்சு இல்லைங்களா? ஒவ்வொரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆளுக்கு ஒரு பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து கொண்டு, பல்வேறு மாநிலங்களைச் சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுத்து கொண்டு அவரிடம் சென்று இலங்கையில் தமிழர்கள் இப்படி கொல்லப்படுகிறார்கள், இந்த தொப்புள் கொடி உறவான எங்களுடைய உறவுகள் அங்கே அடித்துக் கொல்லப்படுகிறார்கள், சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள், பெண்கள் வன்முறைச்சி செய்யப்படுகிறார்கள், அங்கே வந்து சிங்களம் வந்து இவ்வளோ பேயாட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறது. ஒரு சின்ன நாடு தான், ரெண்டு கோடி பேர் தான், ரெண்டு ரெண்டு கோடி இருபது லட்சம் பேர் தான் இருக்காங்க. இங்கே நாடாளு இந்தியாவில் நூற்றி முப்பது கோடி பேர் இருக்காங்க, தமிழ்நாட்டில் ஏழு கோடி பேர் இருக்கிறோம். இதற்காகவாது நீங்கள் வந்து கவனம் செலுத்தக்கூடாதா என்று பரப்புரை மேற்கொண்டிருந்தால், நான் சொல்கிறது தொண்ணூற்றி ஒன்று ராஜீவ்காந்தி படுகொலை வரைக்குமே வச்சுக்கோங்க, அப்படி இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு ப ஒரு பரப்புரையை மேற்கொண்டிருந்தால் இந்தியா முழுவதும் ஒரு பெரிய வந்து விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்குமா இல்லையா?
ராஜீவ்காந்தி படுகொலையை பொறுத்தவரையிலும் அதை ஒரு மிக முக்கியமான காரணமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ராஜீவ்காந்தி படுகொலை என்பது இந்த ஈழ வரலாற்றினுடைய இந்த இருபத்தி ஆறு ஆண்டுகால ஈழப் போராட்டத்தினுடைய அதனுடைய அங்கம் அல்ல. அதே போல தமிழ்நாட்டில் தமிழ் தேசியம் என்கிற தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்க வேண்டியதற்கான அங்கமும் அல்ல. அது முழுக்க முழுக்க அதில் ஏராளமான கேள்விகள் இன்னமும் விடையளிக்கப்படாமல் இருக்கிறது. அதை புலிகள் தான் செய்தார்கள் என்பது தவறான தகவல் என்று தொடர்ச்சியாக தொடக்க காலம் முதல் இன்று வரையிலும் சொல்லிக் கொண்டிருப்பவர் இருப்பவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியினுடைய அங்கமாக இருக்கக்கூடிய திருச்சி வேலுச்சாமி ஐயாவே சொல்லிட்டு இருக்காங்க. திராவிட இயக்கங்களுக்கு கூட அந்த விழிப்புணர்வு வரவில்லை. ஏன் வேலுச்சாமி ஐயா சொல்றாங்களே எப்படி? அதை நம்ம எடுத்துக்கொண்டு திராவிட இயக்கங்களும் திராவிட கட்சியினரும் அதே போல திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகமாகட்டும், அதையெல்லாம் முன்வைத்து வேலுசாமி ஐயா சொன்னதெல்லாம் முன்வைத்து மிகப்பெரிய ஒரு பரப்புரையை தமிழ்நாட்டில் மேற்கொண்டு தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து இரண்டாயிரம் ஆண்டு, அது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரையிலும் இங்கே உள்ள தமிழ் மக்களுக்கு அது புலிகள் செய்தது அல்ல என்று சொல்லியிருக்கலாமா? முடியாதா? ஒற்றை மனிதராக வேலுச்சாமி ஐயா அவர் சொன்னார் இல்லைங்களா, அதை இன்னமும் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அவருக்கு இருந்த ஒரு உணர்வு இங்கே இருக்கக்கூடிய இந்த பெரியாரிய திராவிட இயக்கத்தினருக்கு ஏன் இல்லை? பழ நெடுமாறன் ஐயா காங்கிரஸ் தேசியவாதி தான். ஆனால் அவர் செய்த செயல்கள் ஒப்பிடும் பொழுது திருச்சி வேலுச்சாமி ஐயா அவர்கள் செய்த செயல் செயல் செயலும் இன்றும் அவர் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உறுதிப்பாட்டு தன்மையும் தான் தமிழர்கள் இன்று தலைநிமிர்ந்து நிற்பதற்கு காரணமாக இருக்கிறது. தலைகுனிந்து தாழ்வு மனப்பான்மையில் ஒரு ஒரு நாட்டினுடைய முன்னாள் பிரதமரை இப்படியெல்லாம் செய்துவிட்டார்களே, அது தமிழ் தமிழ்நாட்டு மண்ணில் நடந்துவிட்டதே என்ற குற்ற உணர்ச்சியோடு தலைகவிழ்ந்து இருந்த ஒட்டுமொத்த தமிழர்களையும் தலைநிமிர வைத்தவர் திருச்சி வேலுச்சாமி ஐயா மட்டும்தான். ஏன் இந்த பெரியாரிய திராவிட இயக்கங்களும் செய்யவில்லை? அதை பற்றி ஏன் தெளிவு ஏற்படுத்த முடியவில்லை? அப்படியே குழப்பத்திலேயே வைத்திருப்பது, அப்படியே குழப்பத்திலேயே நீ திராவிடனா தமிழனா ஆரியனா, அப்புறம் நீங்கள் வந்து படுகொலை செய்தீர்களா படுகொலை செய்யப்படவில்லையா, இவர்களுக்கு தொடர்பு இருந்ததா இல்லைன்னு குழப்பத்திலேயே வைத்துக் கொண்டிருப்பதைத்தான் இவர்கள் எல்லாம் செஞ்சு கொண்டிருந்தாங்க. இதன் காரணமாக தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ராஜீவ்காந்தி படுகொலைக்கு முன்னர் தான் இந்த பெரியாரிய திராவிட இயக்கத்தினரெல்லாம் அங்கே ஈழத்துக்கு அழைக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் நடைபெற்ற காலம் வரையிலும் மீண்டும் எந்த ஒரு பெரியாரிய திராவிட இயக்கத்தினரும் அங்கே அழைக்கப்படவில்லை. அங்கே தலைவரை சந்திக்க அவர்கள் சந்திக்கவில்லை. அதே போல சந்திப்பதற்கு அவர்களும் அழைக்கவில்லை. ஆனால் அதே வேளையில் அவர்களை இந்த பெரியாரிய திராவிட இயக்கத்தைச் சேர்ந்தவர்களும் தகவல் தொடர்பு இருந்தது. அங்கிருந்து வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து மிக முக்கியமாக நடேசன் அவர்களாகட்டும் அல்லது மிக முக்கியமான தகவல் தொடர்பாளர்கள் அவர்கள் வந்து அவர்கள் தகவல்கள் அளித்துக் கொண்டிருந்தார்களே தவிர நேரடியாக மீண்டும் அவர் மேதகு தலைவர்கள் இவர் யாரையும் சந்திக்கவில்லை. இந்த ரெண்டாயிரத்துக்கு பிறகுதான் வந்து பார்த்திங்கன்னா தொல் திருமாவளவன், வன்னியரசு இவர்களையெல்லாம் இவர்களெல்லாம் அழைக்கப்படுகிறார்கள். அதாவது முதல்ல பழ நெடுமாறன் ஐயா என்கிற இந்திய தேசியவாதி காங்கிரஸ்காரர் அழைக்கப்படுகிறார். அழைக்கப்பட்டு அங்குள்ள அவல நிலைகளெல்லாம் காண்பிக்கப்படுகிறது. அதற்கு பிறகு பெரியாரிய திராவிட இயக்கத்தினர் அவர்களை வந்து அழைத்து அங்கே காண்பிக்கிறார்கள். அங்கே நடந்த அவலங்களை எல்லாம் அநீதிகள் எல்லாம் உலகுக்கு சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தமிழ் தேசிய உணர்வோடு இருக்கக்கூடிய தமிழர் அமைப்பினர்களை கூப்பிடுறாங்க. மிக முக்கியமாக இதை கவனிக்க, இந்த மூன்று விதமான கட்டம் தமிழர் அமைப்புகளை கூப்பிடுறாங்க. அதில் தொல் திருமாவளவன், வன்னியரசு போன்றவங்களாம் கூப்பிடுறாங்க. இதில் தொல் திருமாவளவன் வந்ததற்கு பிறகு அவர் வந்து அவரும் வந்து அங்கே சி போன எல்லாத்துக்கிட்டையுமே அவர்கள் அங்குள்ள நிலைமைகளை எல்லாம் காட்டி, அங்கே வந்து தமிழர்கள் படும் அவதிகளை எல்லாம் காட்டி, அங்கே அமைதிப்படையும் அதே போல் சிங்கள இராணுவம் செய்த கொடுமைகள் எல்லாம் காட்டி, காணொலிகள், புகைப்படங்கள் எல்லாவற்றையுமே காமிச்சு அனுப்புகிறாங்க. இங்கே வந்து தமிழ்நாட்டிலும் இந்திய அளவிலும் உலக அளவிலும் கொண்டு போங்கன்னு சொல்லிட்டு. இதில் அவர்கள் இத்தனை பேரும் இணைந்து அதையெல்லாம் கொண்டு போயிருந்தா, தொடர்ச்சியாக கொண்டு போயிருந்தா இன்னைக்கு வந்து அங்கே ஒரு உயிர் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல போயிருக்குமா? போயிருக்காது. ஆனால் ஏதோ ஒரு காரணத்திற்காக அவர்கள் அதை செய்யாமல் விட்டு விட்டார்கள். என்ன மிக முக்கியமான ஒத்தை காரணம், ராஜீவ்காந்தி படுகொலை ஆயிடுச்சு, அதனால நம்ம போய் எது வெளியே சொல்ல முடியாத நிலைமை என்பதைத்தான் அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இதில் வன்னியரசு அவர்கள் வந்து போய் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கொடுத்த ஆவணங்களை எல்லாம் ஒரு குறிப்பாக டிவிடியை கொண்டு போய் பொதுமக்கள்கிட்ட சேர்த்து சேர்ப்பதற்கு பதிலாக நேராக கலைஞர் கருணாநிதி அவர்கள் கையிலே கொண்டு கொடுத்தார். கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு புலிகள் இயக்கத்தின் மீதான ஒரு ஒரு பார்வை, ஒரு மதிப்பீடு எப்படி இருந்தது என்று உலகத்திற்கே தெரியும். அவருக்கு உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா மேதகு தலைவரை பிடிக்காது. எனவே இது ஒரு ஊரறிந்த உலகறிந்த உலகத்தில் உள்ள எல்லா ஈழத்தமிழ் மக்களும் அறிந்த ஒன்று. அதன் பிறகு நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய முள்ளிவாய்க்கால் நடைபெறுகிறதுங்கிறது அதுவரையிலும் தகவல் தொடர்பு வந்து சுப வீரபாண்டியன், அதே போல் கொளத்தூர் மணி, இவர்களெல்லாம் தகவல் தொடர்பிலே அங்கிருந்து அங்குள்ள செய்தி தொடர்பாளர்கள் தொடர்பில் தான் இருந்துட்டு இருக்காங்க. இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்கால் இறுதி நாட்கள் நெருங்குகின்றன. அப்பொழுது அங்கிருந்து தகவல் தொடர்பாளர்கள் இங்கே தொடர்பு கொள்கிறார்கள். யார்? இந்த பெரியாரிய திராவிட அமைப்பைச் சேர்ந்த தலைவர்களிடம். அதில் ஒரு தலைவர் தமது கைபேசியை அணைத்து வைத்துவிட்டு கேரளாவிற்கு சென்று விட்டார். இன்னும் இரண்டு பேர் அலைபேசி எடுக்கவில்லை. யாருமே அலைபேசியை எடுக்காத காரணத்தினால்தான் அங்குள்ள தகவல் தொடர்பாளர்கள் இறுதியாக இயக்குனர் பாரதி ராஜா அவர்களுக்கு தொடர்பெடுத்தார்கள் அன்று. அதன் பிறகுதான் நீங்கள் சுபவீர பாண்டியன்லாம் சொன்னார், தொடர்பு இந்த வந்துச்சு போச்சுன்னா சொன்னாங்க. இப்படியெல்லாம் நடந்தபோது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் யாருமே அன்று அவ்வளவு ஒரு கொடூரமான சூழ்நிலை நடந்து கொண்டிருக்கும் போது என்ன செயல்பாடுகளை எடுத்திருக்க வேண்டுமோ அதை எடுக்காமல் இவர்களெல்லாம் நழுவி சென்றார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி இவர்கள் நழுவி சென்ற அந்த காலகட்டத்தில் நாங்களெல்லாம் முயற்சி செய்தோம், பேசினோம். சி நாங்கள் முயற்சி செய்தோம், பேசினோம், எழுதினோம், கத்தினோம், கூப்பாடு போட்டோம், ஒப்பாரி வைத்தோம் என்பது அல்ல. ஒரு மனிதன் வந்து அங்கே சாக கிடக்கிறான் என்றால் கூப்பாடு போட்டோ ஒப்பாரி வைத்தோ அழுவதோ குரல் கொடுப்பதோ அவனுக்கு உதவுவதல்ல. அவனை காப்பாற்ற வேண்டும், அவன் உயிரை காப்பாற்ற வேண்டும். இதுதான் செயல்தான். அந்த செயல் நடைபெற்றதா என்றால் இல்லை. மாறாக மெரினா கடற்கரையில் ஒரு மூன்று மணி நேரம் ஒரு உண்ணாவிரத நாடகம் மட்டும் நடத்தப்பட்டது.
இப்போ அதே மெரினா கடற்கரையில் ஜல்லிக்கட்டு போராட்டத்திற்காக லட்சக்கணக்கான மக்கள் திரண்டு மூன்று நான்கு நாட்கள் அங்கே வந்து உறைய வைத்தார்கள். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை உறைய வைத்தார்கள். தமிழர்கள் தான், எந்த கட்சியும் கிடையாது, அதில் எந்த அமைப்பும் கிடையாது. ஒவ்வொரு தமிழர்களும் தன்னெழுச்சியாக வந்து அங்கே போராட்டத்தை நடத்தினாங்க. இதே ரெண்டாயிரத்தி ஒன்பதில் இப்படிப்பட்ட தன்னெழுச்சி ஏற்பட்டிருக்க வேண்டும் அல்லவா? அப்படி தன்னெழுச்சி ஏற்படாமல் ஒற்றையால் போய் அதே மெரினா கடற்கரையில் நாடகம் ஆடியதனால் தான் அதே பின்னால் ஒன்று மெரினா கடற்கரையில் ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் போது தமிழர்கள் ஒன்று கூடினார்கள். இது எதுக்காக இந்த நடைபெற்றது? ஒரு இயற்கை நடத்திய அரு அற்புதமாக நான் பார்க்கிறேன், இயற்கை நடத்திய அதிசயமாக நான் பார்க்கிறேன். என்ன காரணம்னா, இதே பேரெழுச்சி ஜல்லிக்கட்டுக்கு நடைபெற்ற பேரெழுச்சி அன்று இரண்டாயிரத்தி ஒன்பது அன்று மே மாதம் நடைபெற்றிருந்தால் ஒரு உயிர் அங்கே போயிருக்குமா? அந்த எழுச்சி வராமல் தடுத்தது யார்? எவ்வளவோ செஞ்சங்க, எவ்வளவோ தியாகம் பண்ணாங்க, சொத்து பத்தெல்லாம் இழந்தாங்க, எல்லாம் செஞ்சீங்க. கடைசியா ஒன்றரை லட்சம் பேர் கொல்லப்பட்ட போது என்ன செய்தோம்? எல்லாம் நல்லது பண்ணியாச்சு. அதை வந்து அழகா வந்து பெண்ணை வந்து சீராட்டி அவளுக்கு வந்து பட்டுப்புடவைகள் அணிவித்து அழகாக அழகு பார்த்து அதன் பிறகு கழுத்தை சீவினால் எப்படி இருக்குமோ அதுதான் நடைபெற்றது. எனவே இதனால் தான் இந்த ஒட்டுமொத்தமாக தொன்னூற்றி ஒன்று அதற்கு பிறகு முழுக்க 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 இந்த திராவிட பெரியாரிய திராவிட இயக்கத்தினர் கட்சியினருடைய செயல்பாடுகள் ஈழத்தமிழர்களுக்கும் அதே போல இன விடுதலைக்குமான முழுமையான ஆதரவாக இல்லை, ஒரு கண்துடைப்பாகவும் விளம்பரமாகவும் மட்டும்தான் இருந்தது என்ற காரணத்தினால்தான் அடுத்தபடியாக முதலில் இந்திய தேசிய கட்சி தலைவர், அதற்கு பிறகு பெரியாரிய திராவிட இயக்கத்தினர் கட்சியினர், அதற்கு பிறகு தமிழர் கட்சியினரெல்லாம் அழைத்து அங்கே வந்து காண்பிக்கப்படுகிறது. படிப்படியாக இந்த செயல்பாடுகள் நடக்கின்றன. ஆனால் இறுதியில் தொல் திருமாவளவன் அவர்களும் இதை முன்னெடுக்கவில்லை. வன்னியரசு அவர்கள் கிடைத்த அந்த ஆவணத்தை கொண்டு போய் கருணாநிதி அவரிடம் கொடுத்து விட்டார். இப்படிப்பட்ட தொடர் நிலைப்பாடுகள் இவர்கள் ஒவ்வொருவராக எடுத்த காரணத்தினால் மேதகு தலைவர் என்ன நோக்கத்திற்காக இவர்களுக்கெல்லாம் கொடுத்து இங்கே தமிழ் தேசிய எழுச்சி இங்கே அது எழும் என்ற நம்பிக்கையோடு இருந்தாரோ அதெல்லாம் பொய்த்து போன காரணத்தினால்தான் இறுதியாக அழைக்கப்பட்டவர் சீமான் அவர்கள். சீமான் அவர்கள் மட்டும்தான் தமிழ் தேசிய தலைவர் மேதகு அவர்களுடைய கனவான அடுத்த கட்டமாக அரசியல் போராட்டமாக உலகெங்கிலும் இது எழுந்தால்தான் தமிழர்களுக்கு விடிவுகாலம் பிறக்கும் என்கிற அடிப்படையோடு தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகெங்கிலும் தமிழ் தேசிய எழுச்சி என்று தமிழ்நாட்டினுடைய தமிழ் தேசிய எழுச்சியாக இரண்டாயிரத்தி ஒன்பதற்கு பிறகு பே மணியரசன் ஐயா அவர்கள் கருத்தியல் ரீதியாகவும் வாக்கரசியல் தேர்தல் அரசியலில் திரு சீமான் அவர்களும் முன்னின்று இன்று தமிழ் தேசிய பேரெழுச்சி தமிழ்நாட்டில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட நிலையில தான் இப்பொழுது வந்து பெரியாரை பேசிவிட்டார் என்று இப்பொழுது முதலை கண்ணீர் வடித்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த பெரியாரிய திராவிட இயக்கத்தினர். மிக முக்கியமான ஒரு தகவலை நான் சொல்லிடுறேன்.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலேயே எப்பொழுது குறிப்பாக நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டவோ தொடங்கப்பட்டதோ அன்றே தமது இணைய பக்கத்திலிருந்து ஈவே ராமசாமி அவருடைய படத்தை அகற்றிவிட்டார் திரு சீமான் அவர்கள். நம்பர் ஒன்று. இரண்டாவது, மேடை பல்வேறு மேடைகளில் சீமான் அவர்கள் பேசியிருக்காங்க. ஈவேரா பெரியார் ராமசாமி அவர்களுடைய அந்த திராவிடர் கழக மேடைகளில் மட்டுமே அல்ல, விடுதலை சிறுத்தைகள் மேடையில் பேசியிருக்காங்க, மாக்கா இயக்கா மேடைகளில் பேசியிருக்காங்க, பல்வேறு மேடைகளில் பேசியிருக்காங்க. கெடுவாய்ப்பாக இவர்கள் எல்லாமே திமுக கூட்டணிக்குள்ள போயிட்டாங்க. எல்லாமே திமுக என்கிற ஒற்றை முதலாளியினுடைய பல்வேறு விதமான பெயர்களுடைய பேக்கரிகள். அதன் காரணமாக தற்பொழுது சீமானும் அப்படி அடையாளம் வந்து காணப்படுகிறார். சீமான் இந்த இவர்களுடைய எந்த அமைப்பிலுமே உறுப்பினர் கிடையாதுங்க. திரா எந்த திராவிட கட்சியிலும், எந்த திராவிட இயக்கத்திலும், எந்த மாக்கா இயக்காவிலும், எந்த அமைப்பிலுமே அவர் உறுப்பினரே கிடையாது. அவர் திரைப்பட இயக்குனர், தமிழ் தமிழ் உணர்வாளர். அந்த அடிப்படையில் அனைத்து அனைத்து இடங்களும் போய் பேசியிருக்கார். எனவே அவர் எந்த பெரியாரிய திராவிட இயக்கத்தினோட எந்த இயக்கத்தின் உறுப்பினர் கிடையாது, எந்த கட்சியின் உறுப்பினர் கிடையாது, எப்பொழுதுமே இருந்தது கிடையாது. நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு தான் அவர் தலைமை ஒருங்கிணைப்பாளராக ஆகிறார். எனவே ஒரு தனி மனிதராக இருந்து அவர் நல்லா பேசுறாருன்னு எல்லா மேடைகளும் கூப்பிட்டு பேசிட்டு அந்த மேடையில் எந்த மேடையில் பேசினாரோ அந்த மேடையினுடைய அடையாளத்தை அவர் மீது சுமத்துவது என்பது அறியாமை, மூடத்தனம், முட்டாள்தனம். அதே போல எந்த இடத்திலுமே அவர் ஈவே ராமசாமி என்னுடைய தலைவர் என்று எங்கேயுமே கூறல. ஈவே ராமசாமி பெரியாரே ஒரு தலைவர்னே சொல்லுவார். பெரியார் ராமசாமி அவர் வந்து வழிகாட்டின்னு சொன்னார். வழிகாட்டின்னு என்ன அர்த்தம்? நாலு ரோடு இருக்கு, இந்த பக்கம் வந்து அம்பத்தூர் போகலாம், இந்த பக்கம் ஆவடி போகலாம், இந்த பக்கம் கோயம்பேடு போகலான்னா அங்கே ஒரு ஒரு வழிகாட்டி இருக்கு இருக்கும் இல்லையா, கைகாட்டி, அதற்கு பேர் தான் வழிகாட்டி. எனவே இது நீங்கள் அவர் தலைவர்னு எங்கேயுமே அவர் சொல்ல கிடையாது. எனவே அதுவும் ஒரு தவறான ஒன்று. அடுத்ததாக இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே மேதகு தலைவருடைய ஐம்பது வயது அகவை அப்பொழுது வந்து அவர்கள் வாழ்த்து செய்தியில் சீமான் அவருடைய கட்டுரை இடம்பெற்றிருக்கிறது. அதுக்கு பிறகு நீங்கள் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு கனடா நாட்டில் வந்து உரையாற்றார். கனடா நாட்டில் உரையாற்றிவிட்டு அடுத்தது மீண்டும் இரண்டாயிரத்தி பத்து பதினொன்றில் போய் உரையாற்ற கனடா போகும்போது ஆஸ்திரேலியாவில் அவர் வந்து கைது செய்யப்பட்டு திருப்பி அனுப்பப்படுறார். எனவே அந்த நிமிடங்களே நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போவே வந்து இந்த ஈவே ராமசாமி படத்தை எடுத்துட்டார் அவர். எனவே அதற்கு பிறகு அவர் முழுக்க முழுக்க தமிழ் தேசிய அரசியலைத்தான் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார், தமிழர் தலைவர்களைத்தான் முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார். என்னன்னா அன்னைக்கு பெரியார் திடல் வந்து அச்சடித்த புத்தகங்களை மட்டும் வாசித்ததனால் அவர் அப்படி இருந்தார். அதற்கு பிறகு தமிழர் தலைவருடைய உண்மையான வரலாற்றை திரு சீமான் அவர்கள் வாசிக்க தொடங்கியதற்கு பிறகு பெரியார் என்பவர் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த அந்த பட்டியலே சேர்த்த முடியாது. தமிழர் தலைவர்களுடைய, தமிழருடைய ஆளுமைகளுடைய, தமிழருடைய பெருந்தலைவர்கள், தமிழருடைய வள்ளலார், வைகுந்தர் உள்ளிட்ட ஞானியர்களையெல்லாம் ஒப்பிடும் பொழுது தத்துவார்த்த ரீதியாகவும் அரசியல் ரீதியாகவும் வ உ சி அவர்களெல்லாம் ஒப்பிடும் பொழுது இந்த பட்டியலுக்கு பக்கத்திலேயே வந்து ஈவே ராமசாமி பெரியாரை நீங்கள் வைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு தரத்தில் தான் அவருடைய இருந்தது என்று அறிந்து கொண்டுதான் தற்பொழுது இந்த பெரியாரிய திராவிட இயக்கத்தை நேரடியாக வெளிப்படையாக, அதற்கு முன்பே எதிர்த்துட்டு தான் இருந்தார், ஆனால் வெளிப்படையாக எதிர்த்து நிற்பது வேண்டிய தேவையை உருவாக்கியவர்கள் இந்த பெரியாரிய திராவிட என்கிற பொய் பிம்பத்தை கட்டமைத்தவர்கள் தான். குற்றவாளிகள் அவர்கள் தானே தவிர சீமான் அவர்கள் அல்ல. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.